இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டூ மினிட்ஸ் முட்டை வறுவல். அதுக்கு தேவையான பொருட்கள்: முட்டை, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கடுகு, மஞ்சத்தூள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, சோம்பு, மல்லித்தூள், எண்ணெய், உப்பு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து நம்ம ஈஸியாக வீட்டில் இருக்கிற தவாலேயே நம்ம செஞ்சிடலாம். ஸோ இதை வந்து இந்த தவாவில் இப்போ நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நீங்கள் போட்டுக்கோங்க. இது ஜஸ்ட் டூ மினிட்ஸில் நம்ம டூ மினிட்ஸ் மேகி பண்ணுற மாதிரி இந்த வந்து டூ மினிட்ஸில் இந்த முட்டை வறுவல் வந்து நீங்கள் பண்ணிடலாம். ஸோ வெங்காயம் இருக்கணும், தக்காளி இருக்கணும், அதெல்லாம் நீங்கள் எதுவுமே யோசிக்க தேவையில்லை. இப்போ கொஞ்சம் கடுகு போட்டிருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் சோம்பு. சோம்பு வந்து ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் எப்போவுமே சோம்பு வந்து நான்வெஜ் பண்ணும்போது அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் பொரிச்சு வரட்டும். ஓகே, இப்போ வந்து கடுகு சோம்பு வந்து பொரிச்சு வந்துடுச்சு இல்லையா? இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு இப்போ வந்து எவ்வளோ எக் எடுத்து முட்டை எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா. இப்போ சிம் பண்ணிடலாம். சில்லி பவுடர், மல்லித்தூள், இல்லை கொஞ்சம் கருவேப்பிலை அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதெல்லாம் எப்படி மிக்ஸ் பண்ணுறதுல இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு, இதோட நம்ம காரத்துக்கு நம்ம மிளகுத்தூள் போட்டோம். ஆனால் பெப்பர் போட்டால் முட்டைக்கு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சோண்டு பெப்பர். ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. ஸோ இது போட்டாச்சு. ஸோ இப்போ வந்து லா ஃபைனலாக வந்து கொஞ்சம் தயிர், கொஞ்சோண்டு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இது இந்த தயிர் வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. ஸோ ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இதை பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அந்த ஹீட்லேயே நல்லா வந்துச்சு. இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா பெச இது பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நான் சிம்லேயே வச்சுக்கிறேன். இப்போ வந்து இந்த முட்டையை வந்துட்டு பாதியாக கட் பண்ணிக்கலாம். ஸோ பாதியாக கட் பண்ணி இப்படி வச்சிடலாம். இந்த சைட் டிஷ் வந்து இது வந்து நீங்கள் சாப்பாடு சூடாக வச்சுட்டு அதில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ சிம்லேயே வச்சுட்டு இதை நல்லா இந்த முட்டையை வந்துட்டு இதுலேயே வந்து இது பண்ணுங்க, திருப்பி விடுங்க. இப்போ பேச்சுலர்ஸ் வந்துட்டு எதுவுமே வெங்காயம் தக்காளி எதுவுமே வீட்டில் இல்லைன்னாலும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் இப்போ அட்லீஸ்ட் மிளகாத்தூள் உப்பு எல்லாமே வச்சுருப்பீங்க இல்லையா? ஸோ அதை வச்சு இந்த மாதிரி முட்டை வேக வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம் நீங்கள். அவ்வளோதாங்க, ஃப்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, டூ மினிட்ஸ் முட்டை வறுவல் ரெடி ஆகின்னு இருக்குது. இப்போ நம்ம வந்து இது ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி சர்வ் பண்ணிடலாம் நீங்கள். ஸோ உங்களுக்கு கிரேவி நிறைய வேணும்னா, சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கிரேவி நிறைய வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து இந்த தொக்கை பண்ணிக்கலாம். ஸோ டூ மினிட்ஸ் முட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். நாளைக்கு இன்னொரு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.